ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்னா, செம்ம சூப்பர். விஜயோட தவிப்பு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. காவேரிக்கிட்ட நம்ம சொல்லாமல் வந்துட்டோம், காவேரி என்ன நினச்சிட்ருப்பா, ம் நம்ம நைட்டில் வேறு தங்குறோமே, ஸ்டே பண்ணுறோமே, வீட்டுக்கு போ ஃபோன் பண்ணாலும் ஃபோன் போக போக மாட்டேங்குது, காவேரி என்ன நினச்சிட்ருப்பா அப்படின்ட்டு விஜயோட தவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா காவேரி வந்து இந்த மாதிரி நினச்சிட்ருக்காங்கன்றது அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும், ஆனால் விஜய் என்னவா நினைக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு அப்பப்போ அப்பப்போ சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் மேலே நமக்கு வந்து ஒரு மரியாதை தான் வருது, அந்த மாதிரி காட்டுறாங்க. சூப்பர். அதுக்கப்புறமா வந்துட்டு காவேரி கிட்ட வந்து நம்ம பேச முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி என்னடா ஃபோன் பண்ண பண்ண மாட்றாரே, நம்மளும் ஃபோன் பண்ணால் பிஸியாக இருந்துச்சு அப்படின்ட்டு காவேரி வந்து அவ்வளோ இதில் உட்காந்துட்டு இருக்கும்போது அழகாக வராங்க. யார்? கங்கா. கரெக்டான ஆள் வந்து எவ்வளோ பொறுமையாக வந்து கேட்குறாங்க, ஃபோன் பண்ணாரா அவன் வீட்டுக்காரு அப்படின்னு. இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. சரி நம்ம கூட போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னா, இல்லைக்கா போய் பார்த்தா அவர் நம்மளை சந்தேகப்பட்டு வந்து பார்க்க வந்துட்டாங்க அப்படின்னு தப்பாக நினப்பார், வரட்டும்க்கா அப்படின்னு அதை கா கங்காட்ட சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க கா காவேரி. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குமரன் சரியான முடிவு, குமரன் எடுத்தது கரெக்டான முடிவு. நான் போய் பார்த்துட்டு வர்றேன், என்ன என்ன நடக்குது ஏது நடக்குது நான் போய் பார்த்துட்டு வரேன், காவேரிக்காக நம்ம துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாரு. அப்போ கங்கா வந்து சரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. அதே காஸ்டியூமில் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் குமரன். போகிற வழியில் நிவீனை பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. போகிற வழியில் என்னண்ணே இந்நேரம் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வரலடா நீ விஜய் வீட்டுக்கு வரல, காவேரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவர் என்ன எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, என்ன சுச்சுவேஷன் தெரியல, அதுதான் தேடி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியானே வானே அப்படின்ட்டு விஜயும் சாரி நிவீனும் குமரனும் போகிறாங்க. போயிட்டாங்க என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும்.